அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானோட மந்திரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தினமும் நம்ம காலையில் சூரிய பகவானை மனசில் நினச்சிட்டு இந்த சூரிய பகவான் துதி நம்ம மனசார வேண்டி வந்தோம் அப்படின்னா சூரிய பகவானோட அருள் நமக்கு கிடைக்கும். இந்த சூரிய பகவானுக்கு உகந்த நாள்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை. காலையில் குளிச்சுட்டு சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணிட்டு இந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும். இந்த மந்திரம் சொல்லும்போது நம்ம பூஜை அறையிலேருந்து சொல்லலாம், இல்லைன்னா சூரிய பகவானை நேரில் பார்த்துட்டு நம்ம இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கலாம். இப்போ சூரிய காயத்ரி மந்திரம் தான் நம்ம சொல்ல போகிறோம். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகி பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயா. மறுபடியும் சொல்கிறேன். ஓம் அஸ்வத்வஜாய வித்மகி பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயா. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகி பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயா. அப்புறம் இந்த மந்திரம் நம்ம 3 முறை சொல்லியாச்சு. அடுத்த மந்திரம் அப்படின்னா ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயா. ஓம் பாஸ்கராய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயா. ஓம் பாஸ்கராய வித்மகி திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயா. இந்த 2 காயத்ரி மந்திரமும் நாம் காலையில் எழுந்து நீராடி அப்புறம்தான் அந்த சூரிய பகவானை மனசில் நினச்சிட்டு இந்த மந்திரம் சொல்லணும். சூரிய பகவானோட காயத்ரி மந்திரத்தை பற்றி தான் இப்போ பார்த்தோம். அப்புறம் நம்ம சூரிய பகவானுக்குன்னு உள்ள மந்திரம் இருக்குது. இந்த மந்திரம் என்னன்னு தான் நம்ம எல்லாரும் சேர்ந்தே சொல்லுவோம். காசினி இருள் நீக்கும் கதிரொளியாய் எங்கும் பூசனை உலகோர் போற்ற புசியோடு சுகத்தை நல்கும் வாசி ஏழுடைய தேர்மேல் மகாகிரி வலமாய் வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி. காசினி இருளை நீக்கும் கதிரொளி எங்கும் பூசனை உலகோர் போற்ற புசியோடு சுகத்தை நல்கும் வாசி ஏழுடைய தேர்மேல் மகாகிரி வலமாய் வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி. காசினி இருள் நீக்கும் கதிரொளியாய் எங்கும் பூசனை உலகோர் போற்ற புசியோடு சுகத்தை நல்கும் வாசி ஏழுடைய தேர்மேல் மகாகிரி வலமாய் வந்த தேசிகா என்னை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி.
இது சூரிய பகவானோட மந்திரம். இப்போ நம்ம காலையில் நீராடினதுக்கப்புறம் சூரிய பகவானோட காயத்ரி மந்திரம் சொன்னதுக்கப்புறம் இது இந்த மூல மந்திரம், அதாவது சூரிய பகவானோட மந்திரம். இந்த மந்திரத்தை நாம் 3 முறை இல்லைன்னா 5 முறை இல்லைன்னா 7 அந்த மாதிரி கணக்கில் நம்ம சொல்லணும். இதை நம்ம சொல்லிட்டு சூரிய பகவானோட அருள்ங்கிறதுனா எப்படி சூரியன் ஒரு தாவரத்துக்கு இந்த உலகத்திற்கு முக்கியமான ஒரு ஜீவனாக இருக்குதோ அது மாதிரி தான் நம்ம உடலுக்கும் சூரிய பகவானோட அருள் கிடைச்சா மட்டும்தான் நம்மளால் ஒரு வயதானிகள் போல இல்லாமல் நம்மளோட உடல் ஆரோக்கியத்தோட நம்மளால் யார் தயவும் இல்லாமல் நடக்கிறதுக்கு வழி கொடுக்கறதுக்கு சூரிய பகவானோட அருள் கண்டிப்பாக முக்கியம். சூரிய பகவானுக்கு உகந்த நாள்னா ஞாயிற்றுக்கிழமை தான். இப்போ எல்லா நாளுமே நம்ம இந்த காயத்ரி மந்திரம் சொல்லி சூரிய பகவானை வணங்கலாம். ஏன்னா சூரிய பகவானுக்கு என்றைக்குமே எல்லா காலையுமே பொற்காலை தான். ஏன்னா எல்லா காலைகளிலும் சூரிய பகவான் எழுந்து வருவார் நமக்கு ஆசீர்வாதம் தர. அப்போ சூரிய பகவானோட காயத்ரி மந்திரத்தை நீங்கள் தினமும் காலையில் சொல்லலாம். உகந்த நாள்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை. தினமும் காலையில் சொல்ல முடியாதவங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை நேரம் ஒதுக்கி ஒரு நாள் கண்டிப்பாக சொன்னீங்கன்னா உங்களுக்கு நம்மளோட மனசை ஒழுங்குபடுத்துறதுக்கு, நமக்கு மனசு அமைதியாக இருக்கிறதுக்கு, நல்ல எண்ணங்கள் எல்லாமே கிடைக்கிறதுக்கு, நம்ம உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும், நமக்கு எந்த நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் இந்த சூரிய பகவான் அருள் புரிவார். இன்னைக்குள்ள தகவல்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவானோட காயத்ரி மந்திரம், சூரிய பகவானோட மூல மந்திரம், இந்த 2 மந்திரத்தையுமே தினமும் சொல்லுங்க. இல்லை சொல்ல முடியாத ஆட்கள் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமாவது நேரம் ஒதுக்கி நீங்கள் சூரிய பகவானை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்க அனைவருக்குமே சூரிய பகவானோட அருள் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.